வேள்வி மலை ஓரம் தனில் சென்று அங்கு வேடருடன் நம்பி மன்னன் நின்று மிக விந்தையுடனே மகிழ்ந்து செந்தினையை தான் வந்து விதைத்தார், மனம் கழித்தார் சாந்தையார். ஆ அப்படியே. ஆமா. சாந்தைய நம்பி அண்ணன்மார்களுடன் நின்று மிக நாகரிகமாக வனத்தில் சென்று அங்கு நாட்டம் உள்ள வனத்தினில் விருப்பமானதினையை தான் விதைத்தார், மனம் கழித்தார் சாந்தையா. ஆ அப்படியே. ஆமா. சாந்தையார் பார்வதந்தான் நீல நீரை நினைக்க அங்கு பாங்கான மாறி பெய்து முளைக்க நன்றாய் பயிர் வளர்ந்திருக்கின்றதை மணி பிடித்திருக்கின்றதை பார்த்தார், மனம் மகிழ்ந்தார் சாந்தையார். ஆ அப்படியே. ஆமா. சாந்தையா சிறுவரு.